ஹலோ கைஸ், இப்போ எல்லாரும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, nandhini வந்து வாக் அவுட் ஆயிட்டாங்களா, உள்ளே இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நிறைய பிரச்சனைகள் உள்ள வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு nandhini வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போது எல்லாருக்கிட்டையும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அடுத்ததான் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nandhiniயால் சில எமோஷனலான விஷயங்களை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா nandhiniயை பற்றி இங்கே எல்லாருமே ஒரு காசிப் பேசிகிட்டு இருந்தாங்க. காசிப்னா தவறாக கிடையாது, nandhini பாரு கொஞ்சம் வந்து அப்படியே சோம்பேறி மாதிரி இருக்காங்க, யாரு கூட சரியாக பேச மாட்டேன்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கிற விஷயம்லாம் பேசும்போதோ அவங்களுக்கு ஒரு கோவம் வந்துருச்சு. என்னன்னா, என் கூட தானே இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தா, பேசும்போது அதை நீ என்கிட்டே கேட்கலாம்ல, அது எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போனதுக்கு அப்புறமா அங்கே சொல்கிறீங்க இங்கே சொல்கிறீங்க, என்கிட்டயே நல்லா பேசிட்டு என்னை பற்றியே பின்னாடிலாம் போய் பேசுகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த பாயிண்ட்ல தான் nandhiniக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சபரி மேட்ரு ஒன்று, வெளியில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும், சபரிக்கு வந்து ஒரு வேளை அப்படியே போயிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு காமெடி மாதிரி தான் போயிட்டு இருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக வராங்க. அதாவது வந்து இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மோசமான ஒரு இன்சிடென்ட் வந்து அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவங்க பயங்கரமாக கத்தி கதறி அழ ஆரம்பித்த உடனே எல்லாருமே பயந்துட்டாங்க, எல்லா கண்டஸ்டன்ட்டும் பயந்துட்டாங்க. அப்புறமா கனி வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போய் அவங்கள வந்து சரி சரி ஓகே நோ ப்ராப்ளம், இனிமேல் வந்து இது மாதிரிலாம் எமோஷ்னலோட விளையாட மாட்டாங்க, எல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஃபன் அது மாதிரி எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கனி என்ன பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவங்க கூட மட்டும் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பிஹேவ் பண்ணுங்க, பட் ஆனால் ரொம்ப லைட்டாக கூட கொஞ்சம் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அப்படியே கொஞ்சம் அவங்க கூட பேசுறதை ஸ்டாப் பண்ணிக்க, பயங்கரமாக ஹர்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் எமோஷ்னலாக பயங்கர டவுனாக இருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இங்கே வந்ததுலேருந்தே அவங்க சரியாக தூங்கலை அப்படின்னு சொல்லப்படுது. சரியாக வர அவங்களுக்கு வந்து தூக்கமே இல்லை. ஒருத்தருக்கு வந்து சரியாக தூக்கம் வரல அப்படின்னாலே அவங்க வந்து பயங்கர டென்ஸ்டு ஆகிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலுமே வந்து ஒரு மாதிரி மைண்டில் வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக தெரியும். அதோடைய வெளிப்பாடு தான் இது அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி பிபி வீட்டில் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் அஃப்கோர்ஸ் நடந்திருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செட் ஆகிறதுக்கு ஒரு 10 நாள் ஆகும். அது வரைக்கும் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours 3 hours மட்டும்தான் அவங்க தூங்குவாங்க. அது வரைக்கும் அந்த இடம் வந்து செட் ஆகாது. பட் nandhini வந்து எமோஷ்னலாக பயங்கரமாக பிரேக் ஆகிட்டாங்க. இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம கூட வந்து யாருமே சரியாக பழக மாட்டேன்றாங்க, நம்மளை ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாக பார்க்குறாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளை பிடிக்கவே இல்லை, ஸோ இவங்க கூட வந்து நம்ம எப்படி தொடர்ந்து போகிறது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்குள்ளவே ஒரு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இதனால் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சரியாக தூங்குறதில்ல, சரியாக சாப்பிட்றது கிடையாது, யார்கிட்டயும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பேசுறது இல்லை அப்படிலாம் போயிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நைட்டு போயிட்டு உள்ள பிக் பாஸோடைய ரூம்குள்ளே போயிட்டாங்க. போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னப்போ, என்ன nandhini தூங்கவே இல்லையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டப்போ, இல்லை பிக் பாஸ் என்னால் உள்ள ரொம்ப நேரம் இருக்க முடியல, அதாவது தயவு செஞ்சு வந்து என்னை அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னப்போ பிக் பாஸ் வந்து அந்த கன்ஃபெஷன் ரூமில் வந்து தொடர்ந்து வந்து nandhini கிட்ட பேசினார். அதாவது வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க nandhini, உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது தேவைப்படுதா, டாக்டர் யாராவது தேவைப்படுதா, அவங்ககிட்ட நீங்கள் பேசுகிறீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஒரு இல்னஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து பேச வைக்கிறோம் உங்களுக்கு வந்து அப்படின்னு சொன்னப்போ அவங்க வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, என்னால் இங்கே இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு பிக் பாஸ், இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா நான் மென்டலி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அஃபெக்ட் ஆயிடுவேன், அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மைண்ட் செட் மாறிடுது, தயவு செஞ்சு என்னை வந்து வெளில அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ்க்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகே இவங்களுடைய அந்த மைண்ட் செட்டுக்கு வந்து இந்த இடம் வந்து தொடர்ந்தால் கண்டிப்பாக வந்து இன்னும் அவங்களுக்கு ஒரு மோசமான ஒரு மைண்ட் செட்டாக மாறிடும். இப்போ தொடர்ந்து ஒரு நான் ஸ்டாப்பாக அழுறது கத்துறது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அவங்களுக்குள்ள, இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அடிக்கடி வெளில வந்து வந்து போகுது அப்படிங்கிறப்போ இவங்களை வெளில அனுப்புனாதான் இவங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், நல்லா தூங்குவாங்க, நல்லா வழக்கம் போல் ஃபுட் எடுத்துப்பாங்க, அப்போ தான் அவங்களோட நார்மல் லைஃப்பில் வர முடியும். இப்போ இந்த இடத்துல வந்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஜெட்லாக்குன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஏதோ லாக் ஆன மாதிரி அவங்களோட ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து கனி எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சொல்லி பார்த்தாங்க, பேசி பார்த்தாங்க, கொஞ்சம் நார்மலைஸ் ஆகிடு, இந்த வீடுனா அப்படி தான் இருக்கும், இந்த வீடியோங்களை வந்து பார்த்தோன்னா எல்லாரும் நம்மக்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, கொள்ளுவாங்க, அதே நேரத்தில் நம்மளை பற்றி நிறைய பேர்கிட்ட போய் பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி பிபி ஷோலெல்லாம் போய் பாரு, ஸோ இங்கே இருக்கிறவங்க நீ கண்டஸ்டண்ட்டாக பாரு, அது ரொம்ப க்ளோஸாக தேவையில்ல, பேசுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டாக நீ என்னென்னமோ சொல்லியும் அவங்கள வந்து ரொம்ப டவுனாக இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து walk out 99.9% walk out அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் தான் வந்துக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதுதான் நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ஆக்சுவலாக nandhini இருக்காங்களா இல்லையா, nandhini போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதுதான் நடுராத்திரியில் எழுந்து போய் nandhini அவங்க வந்து கன்ஃபெஷன் ரூமில் போய் இந்த மாதிரி பிக் பாஸ் கிட்ட கேட்டதாகவும், இது சம்மந்தப்பட்ட அவங்க எல்லாருமே முடிவு செஞ்சு ஓகே இதுக்கு மேலே வேண்டாம், நீங்கள் வந்து அங்கே ஒரு தனியாக ஒரு டோர் இருக்குது, அந்த வழியாக நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொன்னதாகவும், உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் கிட்ட கூட இவங்க சரியாக அதை பற்றி சொன்னாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, சொல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ அவங்களுக்கு உள்ளே இருக்கிறவங்க கூட பெருசாக அவங்களால டைப் ஆக முடியல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடக்கும். நம்ம சொன்னல நமிதா மாரி முத்துவால் உள்ள அவங்களால அந்த ஃபயர் தாங்க முடியாமல் போயிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஜிபி முத்துவால் உள்ள அவரால் தொடர்ந்து வந்து சஸ்டெயின் பண்ண முடியல, அவரும் போயிட்டாரு. இதுக்கு முன்னாடி பரணி வந்து பார்த்தீங்கன்னா செவுரெகிரியில் குதிச்சிருக்காரு. எல்லாரும் நம்மளை கார்னர் பண்ணுறாங்க, நம்மளை வந்து தப்பாக பார்க்குறாங்க, நம்ம தப்பே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி இது வந்து வரும். இது வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மட்டும் வராது, நார்மலாகவே எல்லாருக்குமே வரும். ஒரு இடத்துல நம்ம வேலை செய்ய முடியல, சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம அந்த வேலையை விட்டே போயிடுவோம். இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் நான் நம்மளுக்கு பைத்தியமே பிடிச்சிருண்டா அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிடும்ல, அது மாதிரி தான் இவங்களால அந்த இடத்துல இருக்க முடியல. ஸோ இன்னும் நிறைய தகவல்கள்லாம் சொல்கிறாங்க, அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் வெளியேற போவது யார் எவிக்ஷன் அப்படிங்கிற வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க nandhiniயை பற்றி கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ண அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.